ஹலோ நண்பர்களே, இப்படி ஒரு காட்சியை நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க. வழக்கமா பூச்சிகளை தேடிக்கிட்டு இருந்தப்பதான் இந்த புழு நத்தை குஞ்ச வாயில கவ்வி தூக்கிக்கிட்டு போறத பார்க்க முடிஞ்சுச்சு. எனக்கு ஒரு ஆர்வம், நத்தைய இந்த புழு எப்படி சாப்பிடுதுன்னு தெரிஞ்சுக்க. அந்த காட்சியை நீங்களே பாருங்க. நத்தை ஓட்டுக்குள்ள இருந்து நத்தையை பிரிச்செடுக்கிற இந்த புழு வாய்ப்பகுதியில இருக்க தன்னோட பற்களை கொண்டு மெல்லுது. கூடவே இடைவிட்டு இடைவிட்டு வால்பகுதியிலிருந்து ஒரு விதமான திரவத்தை தன் வாய்ப்பகுதியில விடுறதையும் பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த நிகழ்வு சில மணி நேரமா தொடர்ந்துகிட்டே இருந்துச்சு. இரவு நேரங்கள்ல மின்மினி பூச்சி மாதிரியே வால்பகுதியில வெளிச்சத்தை உருவாக்கக்கூடிய புழுக்களை பார்த்திருப்போம். அந்த புழுதான் இது. இந்த புழுவோட பேரு ஒளிரும் புழுக்கள். இது மின்மினி பூச்சியோட லார்வா. லார்வா மின்மினி பூச்சியா உருமாற்றம் அடைகிறதுக்கு ஓரிரு ஆண்டுகள் வரைக்கும் ஆகும். ஈரப்பதமான சூழலை விரும்பக்கூடிய இந்த புழுக்கள் சதுப்பு நிலங்கள், புல்வெளிகள், காய்ந்த சருகு கடியிலெல்லாம் பார்க்க முடியும். புழுவோட வாயில ரெண்டு அருவாள் மாதிரியான பற்கள் இருக்கு இல்லையா, அதுதான் புழுவோட விஷப்பற்கள். இந்த பற்களை கொண்டு நத்தை, மண்புழு, அட்டைப்பூச்சி, முதுகெலும்பு இல்லாத பிற சிறிய பூச்சிகளை வேட்டையாடுது. வேட்டையாடக்கூடிய இரைகளை நேரடியா இந்த புழுனால சாப்பிட முடியாது. அதனால வால்பகுதியிலிருந்து ஒரு விதமான நொதிக்கும் திரவத்தை இரைகளுக்கு மேல விட்டு முழுமையா மென்னு கூழா மாத்தி உறிஞ்சி உணவா எடுத்துக்குது. இந்த மாதிரி பூச்சிகள் பற்றிய தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே உங்க கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வேறொரு பூச்சியோட உங்களை சந்திக்கிறேன்.